ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து Kartighi deebam Sweet Pori. Friends, ரொம்ப கிறிஸ்பாக ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக நம்ம வீட்லேயே செய்யலாம் இந்த ரெசிப்பியை. ஒன்று வந்து பொரியை வச்சுட்டு நம்ம ஒரு ஸ்வீட் செய்யலாம். அப்புறம் மக்கனா தாமரை விதை அதை வச்சுட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி சிம்பிளாக பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேனில் வந்து ஹாஃப் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 100 கிராம்ஸ் மக்கனா எடுத்துருக்கிறேன். அந்த மக்கனாவை நீங்கள் வந்து மீடியம் ஃபயரில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உடைக்கும் போது நல்லா கிறிஸ்பாக உடையணும். இப்போ ஃப்ரை பண்ண மக்கனாவை ஒரு தட்டில் போட்டு ஒரு சைடில் வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு அதையும் போய் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா நீட்டாக நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் அதே பேனில் வந்து நான் ஒரு கப்பு பொரி எடுத்துருக்கிறேன். பொரி வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். இதுவும் நம்ம ஒரு ஃபயர் வந்து ஸ்லிம்மில் வச்சு இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு தட்டில் கொட்டிட்டு ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூனு நெய்யை போட்டுக்கிட்டு நம்ம ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூனு தேங்காய், அது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 100 கிராம்ஸ் மக்கனா 100 கிராம்ஸ் பொரியில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப குவான்டிட்டியில் செய்யணுன்னா நீங்கள் இந்த அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக செஞ்சுக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் ஒரு கப்பு தேங்காவையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த 200 கிராம்ஸ் பொரியும் மக்கனாவுக்கும் இப்போ வந்து நான் 200 கிராம்ஸு வெல்லம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வந்து இந்த ஜாகரி சிரப்பை வந்து நம்ம பாதி பாதியாக பிரிச்சுக்க போகிறோம். ஒரு பாதியை நம்ம வந்து இப்போ எடுத்துக்கிட்டோம். அதை வந்து இப்போ நம்ம பாகாக காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இன்னொரு பாதி வந்து இன்னொரு ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பாகு வந்து பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக இந்த தண்ணியோட எடுத்து இப்படி பார்க்கும்போது இப்படி சுற்றி வரும்போது உங்களுக்கு பாகு ரெடியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சுத்த வரணும். இப்போ பாகோட அளவு ரெடியாக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த மக்கனாவை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த மக்கனா வந்து இந்த பாகோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். கடைசியில் வந்து ஒரு டீஸ்பூனு வறுத்த எள்ளு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் மக்னா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக இந்த ரெடியான மக்னாவை வந்து நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொட்டி வைக்கலாம். இல்லைன்னா ஒரு தட்டில் கொஞ்சம் நெய் தடவி கூட நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கலாம். நம்ம இப்போ அதே கடாயில் நம்ம இந்த மீதி இருக்கிற இந்த ஜாகரி சிரப்பை நம்ம ஊற்றிக்கிட்டு இதையும் அதே மாதிரி பாகு செஞ்சுக்க போகிறோம். நம்ம மக்கனாக்கு எடுத்த பாகு சேம் பாகு தான் இதுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தண்ணியில் விட்டு நம்ம எடுக்கும்போது இந்த கையில் இப்படி சுத்த வந்துச்சுன்னா போதும். இப்போ நாம் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா பொரியும் இதோட சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம இந்த நெய்யில் வறுத்து வச்சுருந்த இந்த பொட்டுக்கடலையும் இந்த தேங்காவையும் இது கூட சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் வந்து எள்ளும், வறுத்த எள்ளும் இது கூட சேர்த்துக்குங்க. ஒரு 4-5 ஏலக்காவும் இடித்தது இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ ஃபயர் வந்து நம்ம பொரியை போடும்போதே நீங்கள் ஸ்லிம்மில் வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃபயர் ஸ்லிம்மில் வச்சுக்கிட்டும் அடுப்பில் வச்சுக்கிட்டு இப்படி கிளறிட்டே வரலாம். இல்லைனாலும் நீங்கள் எடுத்து இந்த பொரியை ஒரு தட்டில் கொட்டி கூட நீங்கள் பாகு அதில் ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு ஸ்வீட் பொரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிட்டு கொஞ்சம் அரிசி மாவு கலந்தோன்னா உதிரி உதிரியான ஸ்வீட் பொரி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் கொட்டிக்கிங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக ஒரு அரை ஸ்பூனு அரிசி மாவு இது கூட சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி மாவு சேர்க்குறதுனால வந்து பொரி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. கை வேணாலும் போட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விடுங்க. பாருங்கள், அழகான ஸ்வீட் பொரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த ஸ்வீட் பொரி இந்த தேங்காய் இந்த பொட்டுக்கடலையோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் முதலையே செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையே இந்த ஸ்வீட் மக்கனா, இது நல்லா ஆறி இருக்குது, நல்லா செட் ஆகிருக்குது. இதை பார்க்கலாம் வாங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டு கையில் கொஞ்சம் ஆயிலோ இல்லை கீயோ அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒன்று ஒன்றா உடச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி உடைக்கும்போது உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. குழந்தைங்களுக்கு வெளியே ஸ்வீட் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக ஈவினிங் ஸ்நாக்காக கூட இதை நீங்கள் செஞ்சு ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 10லேருந்து 15 டேஸ் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, இதையும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம கார்த்திகை பொரியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்குது. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.